அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் உண்டாவதாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தொடரில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு புகாரி ஹதீஸ்லேருந்து ஒரு ஹதீஸை பற்றி பார்க்க போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் கைபர் போரில் எதிரிகளை எதிர்த்து போரிட்டு இருக்காங்க. அப்போ குஸ்மான் அப்படிங்கிற சஹாபா எதிரிகளை எதிர்த்து ரொம்ப தீவிரமாக போரிட்டு இருக்காரு. மற்ற எல்லா சஹாபாக்களை விடையும் அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக எதிரிகளை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்ற சஹாபாக்களை அழைத்து, உங்களுக்கு நரகவாசிகளில் ஒருத்தரை காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்கிருந்த சஹாபாக்களும், யார் ரசூலே யாரை சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதோ போரிட்டு இருக்காரே குஸ்மான், அவர் தான் நரகவாசிகள்ல ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த சஹாபாக்களுக்கு எல்லாம் ஒரே அதிர்ச்சி, என்னடா இது, இவர் போர் செய்யறத பார்த்தா பெரிய ஷஹீத் ஆவாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து நரகவாசின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அந்த மனிதரை பின்தொடர்ந்தே போறாங்க. பின்தொடர்ந்து போகும்போது தான் அவங்களுக்கு தெரிய வருது, அதாவது எதிரிகளை எதிர்த்து அவர் ரொம்ப தீவிரமா போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா எதிரிகளும் அவங்கள வந்து ரொம்ப பலமா தாக்கிடுறாங்க. எதிரிகளுடைய தாக்குதல் ரொம்ப பலமா இருந்ததுனால அவரால் அந்த வலியை தாங்கவே முடியல. அந்த வலியை தாங்க முடியாம ரொம்ப பலகீனப்பட்டு என்ன ஆயிடுறாரு, இதுக்கு மேல நம்மளால தாங்க முடியாது அப்படின்னு நினைச்சு அவரு அவர் கையில இருந்த ஈட்டியை கீழே போட்டு அது மேல விழுந்து அந்த ஈட்டி அவர் முதுகு வழியா வெளி வந்து அவரு அவர் தன்னையே தானே மாச்சி தற்கொலை செய்துக்கிறாரு. அப்பந்தான் அவங்களுக்கு தெரிய வருது, ஆஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது எவ்வளவு உண்மை அப்படின்னு சொல்லி. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன படிப்பினை தெரியுது? அதாவது வெளிப்படையா தெரிகிற ஒரு படிப்பினை என்ன, என்னைக்குமே எந்த சூழ்நிலையிலுமே தான் உயிரை தானே மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அது எவ்வளவுதான் நன்மை செய்திருந்தாலும் சரி, அந்த கடைசி நிமிடம் தற்கொலையா அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு நிரந்தர நரகம்தான், அவங்களுக்கு சொர்க்கத்துல இடமே கிடையாது. எந்த உயிருக்கும் தான் உயிரை தானே மாற்றிக்கிறதுக்கு அனுமதி கிடையவே கிடையாது. அவரு எவ்வளோ நன்மை பண்ணியிருப்பார் இல்லையா? அவர் வந்து உயிரையே கொடுக்க தயாராகி அல்லாஹ்வுடைய பாதையில அவ்வளோ போர் செஞ்சிருக்கும் போது அவர் கண்டிப்பா அவருடைய உடைமைகளையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்து தான் இருப்பார். இருந்தாலும் அவர் தற்கொலை செய்துகிட்டதுனால அவருக்கு வந்து சொர்க்கம் ஹராமாக்கப்பட்டு அவர் நரகத்துக்கு போகக்கூடிய மனிதனா அவருடைய கடைசி நிமிஷம் அவர் ஆக்கிடுச்சு.
அவர் இறந்துட்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு அடியார் மக்களின் பார்வையில் சொர்க்கவாசிகளின் நற்செயல்களை செய்து வருவார், ஆனால் உண்மையில் அவர் நரகவாசிகளில் ஒருவராக இருப்பார். இதை போன்றே ஒரு அடியார் மக்களின் பார்வையில் நரகவாசிகளின் தீய செயல்களை செய்து வருவார், உண்மையில் அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருப்பார். இறுதி முடிவுகளை கொண்டே செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. இது புகாரில ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸா பதிவிடப்பட்டிருக்கு. சஹல் இப்னு சஅத் அஸ்-சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க.
இதுல இருந்து என்ன படிப்பினையை நம்ம பெறுறோம்? இந்த உலகத்துல ஒரு மனுஷன் எவ்வளவுதான் நன்மைகளை செஞ்சிருந்தாலும் அவன் சொர்க்கவாசினோ, இல்லை அவன் எவ்வளவுதான் தீமைகளை செஞ்சிருந்தாலும் அவன் நரகவாசினோ நம்ம முடிவெடுக்க முடியாது. ஏன்னா அவனுடைய கடைசி நிமிடம் எப்படி இருக்குன்றது அல்லாஹ் ஒருத்தன் தான் அறிவான். இப்போ இந்த குஸ்மான் அப்படிங்கிற சஹாபாவையே மற்ற சஹாபாக்கள் பின்தொடர்ந்து போகாம இருந்திருந்தாங்கன்னா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? எதிரிகளால் அவர் கொல்லப்பட்டு ஷஹீத் ஆயிட்டாரு அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது அவங்க பின்தொடர்ந்து போனதுனாலதான் தெரிஞ்சுது இல்லையா? இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய பேரை அவங்க வாழ்ற வாழ்நாள்ல அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க, நிறைய இபாதத்துக்கள் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவுலியாவாக்கி அல்லாஹ்க்கு அவங்க நம்மளை நெருக்கமாக்குவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி எந்த ஒரு மனுஷனுமே இருக்க முடியாது. அவங்க எந்த நிலையில இறந்தாங்கன்றது அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஆனா அல்லாஹ்வாலேயே இவங்க சொர்க்கவாசிங்க அப்படின்னு தீர்மானமா சொல்லப்பட்ட நபிமார்கள் கூட நம்மளை அல்லாஹ் கிட்ட நெருக்க முடியாதப்ப இந்த மாதிரி நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நமக்கே தெரியாத அந்த அவுலியாக்கள் எப்படி அல்லாஹ் கிட்ட நம்மளை நெருக்க முடியும் இல்லையா? அதுக்கப்புறமா நம்மளுக்கு நம்மளே என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம நிறைய நன்மை செஞ்சுட்டோம், உடனே நம்ம என்ன ஆயிரும், அதை திருப்தி அடைஞ்சிருவோம், நம்ம வந்து சொர்க்கவாசின்னு நமக்கு நம்மவே முடிவு எடுத்துருவோம். ஆனா அந்த மாதிரியான முடிவு எடுக்கவே கூடாது. எப்பவுமே நம்மளுடைய இறுதி நிமிஷத்துக்காக வேண்டி, அதாவது நம்ம உயிர் பிரியும் போது நம்மளுடைய நிலை எப்படி இருக்குது அதை பொறுத்து தான் நம்ம நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நொடிக்காக வேண்டி நம்ம வந்து துவா செஞ்சுட்டே இருக்கணும். யா அல்லாஹ் என்னை முஸ்லீமா மரணிக்க செய்யல்லா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட துவா செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா இறைவன் என்ன சொல்றான் திருமறையில, அதாவது யாமு கல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுபவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலையாக வைப்பாயாக. அந்த மார்க்கத்துல நிலையாக்கி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிலையா கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த சஹாபா என்ன பண்ணாங்க, எவ்வளவோ அல்லாஹ்வுடைய பாதையில செலவிட்டாங்க, அவங்க உயிரையும் கொடுக்க தயாராகி போரிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கடைசி நிமிஷத்துல அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்து அவங்க மார்க்கத்துல இருந்து வெளியே போயிட்டாங்க. அந்த கடைசி நிமிஷத்துல வரைக்கும் நம்ம எப்பவுமே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல்களை மட்டும்தான் செய்யும் போதுதான் நம்ம வந்து சொர்க்கவாசி அப்படின்னு அல்லாஹ் தாலா நம்மளுக்கு அறிவிப்பான். நம்மளுடைய மரணத்துக்கு அப்புறம் யாருக்குமே நம்மளுடைய இது வந்து தெரியாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது, ஏன் அவங்க வந்து வெளியே சொன்னாங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வஹியை இறக்கிட்டு இருந்தான். அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே பின்னாடி நடக்க போறதை அவங்க அறிவிப்பாங்க. அந்த வகையில தான் இதையும் அறிவிச்சாங்க, அந்த வகையில தான் அதை வெளியே சொன்னாங்க. ஏன்னா அவங்க சொன்னது மூலியமா இன்னைக்கு அதுல இருந்து ஒரு படிப்பினை மக்களுக்கு கிடைக்குது இல்லையா? ஒரு படிப்பினை இல்லை, எக்கச்சக்கமான படிப்பினை இந்த ஹதீஸ் மூலியமா கிடைக்குது. அதுக்காக தான் அல்லாஹ் தாலா இந்த மாதிரி விஷயத்த வெளியே அறிவிக்க வச்சிருக்கான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாளைக்கு மறுமையில நிறைய பேரை பார்ப்போமா, அந்த நிறைய பேர்ல சில பேர் வந்து நன்மையே செஞ்சிருக்க மாட்டாங்க நம்ம நினைப்போம், அவன் சொர்க்கத்துக்குள்ள போய்கிட்டு இருப்பானா. சில பேர் நிறைய நன்மைகளை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்போம், அவன் நரகத்துல போயிட்டு இருப்பானா. என்னடா இது, இவன் இப்படி சொர்க்கத்துக்குள்ள போறான், இவன் நரகத்துக்குள்ள போறானே அப்படின்னு மற்ற மனிதர்கள் ஆச்சரியப்படுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு மனிதன் காலையில பிறக்கும் போது மூமினா பிறக்கிறான். அவன் இரவு ஆகும்போது அவன் வந்து ஒரு தவறான காரியத்துல ஈடுபட்டு கேஃபிராகி அவன் இறக்கும் போது அவன் வந்து என்ன ஆயிடுறான், நரகவாசி ஆயிடுறான். அதே மாதிரி இரவு தூங்கும் போது ஒரு மனிதன் வந்து கேஃபிரா தூங்கி காலையில எழுந்துக்கும் போது என்னவாயிடுறான், அவன் மூமினா எழுந்துக்கிறான். அவன் எழுந்த உடனே ஹிதாயத் அடைந்து அவன் நல்ல காரியங்கள்ல ஈடுபட்டு அவன் இறக்குறது எப்படி மூமினா இறக்குறான். இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுடைய இறுதி நொடி வந்து நன்மையா அமையணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு ரொம்ப வலியுறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான, அதாவது அல்லாஹ்வே தன்னுடைய உற்ற தோழன் அப்படின்னு சொல்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு நிமிடமும் யா அல்லாஹ் என்னை முஸ்லிமா மரணிக்க செய் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி மா மனிதர்கள் எல்லாம் இந்த மாதிரி துவாவை செய்யும் போது நம்மள மாதிரி ஒரு சாதாரணமான பலகீனமான மனிதர்கள் நம்மளுடைய கடைசி நிமிடத்துக்காக நம்ம எவ்வளவு துவா செய்யணும். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழுவோம், இன்னும் பல வருஷங்கள் வாழுவோம், அப்புறமா துவா செஞ்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அடுத்த நொடி நம்ம உயிரோட இருப்போமா அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருத்தன் தான் அறிவான். அப்போ அந்த அடுத்த நொடிக்காக நம்ம இருக்கிற இந்த நொடியில நம்ம வந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்க்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ்ந்து பிடித்தமான முறையில நம்ம மரணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மை முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்க செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.